لبيك لا شريك.
இம்முறை புனித ஹஜ்ஜுக்கு இலங்கை முஸ்லிம்கள் யாருமே செல்ல முடியாத நிலையா? நீதிமன்றத்தினுடைய இடைக்கால தடை உத்தரவு உண்மையில் என்ன சொல்கிறது? தொன்னூற்று மூன்று ஹஜ் முகவர் நிறுவனங்கள் இருக்கின்றன. இதிலே கோடிகளில் புரளும் ஒரு சில மாஃபியா நிறுவனங்களும் இருக்கின்றன. இந்த வழக்கை வாபஸ் பெறுவதற்கு இரண்டு கோடிகள் வரை பேரம் பேசப்படுகிறது. ஹாஜிகள் ஒன்றும் மிஸ்கீன்கள் கிடையாதே.
சரி, மிஸ்கின் பேக்கேஜ் வச்சுக்கிறீங்க. ஆதிமார் இருக்கிற மிஸ்கின் எல்லாம் வசதியான ஆட்கள் தான். இல்லாட்டி போவாங்களா?
டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு புனித ஹஜ் யாத்திரிகை சவுதி அரேபியாவினுடைய சட்டத்திட்டங்களின்படி மூவாயிரத்து ஐநூறு கோட்டாக்கள் இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா மூவாயிரத்து ஐநூறு பேர் ஹஜ்ஜுக்கு செல்லலாம் இந்த வருடத்தில். இந்த மூவாயிரத்து ஐநூறு பேரை நானும் நீங்களோ அழைச்சிட்டு போக முடியாது. அதற்கான சில கிரைட்டீரியா, சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. இலங்கையிலே முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்திலே பதிவு செய்யப்பட்ட ஹஜ் முகவர் நிலையங்களினுடைய உரிமையாளர்களுக்கு மட்டும்தான் இந்த ஹாஜிகளை அழைத்து செல்கின்ற நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். எனவே அவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற தொன்னூற்று மூன்று ஹஜ் முகவர் நிலையங்களுக்கு, ஹஜ் ஏஜென்ட்டுகளுக்காகத்தான் இந்த மூவாயிரத்து ஐநூறு கோட்டாக்களும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த நிறுவனங்களுக்கு எத்தனை கோட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற விவகாரங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே பேசப்பட வேண்டியவை. ஆனால் இதற்கான ஒரு வழிமுறையையும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் வைத்திருக்கிறது. அந்த வழிமுறைகளின்படி அவர்களுக்கான நேர்முக தேர்வுகள் வைக்கப்பட்டு அதிலே அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற புள்ளிகளின் அடிப்படையிலே அவர்களுக்கான கோட்டாக்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. சில முன்னணி நிறுவனங்களுக்கு நூறு கோட்டாக்கள், நூற்று இருபது கோட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆக குறைந்த கோட்டாக்களாக சில நிறுவனங்களுக்கு பதினைந்து கோட்டாக்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற கோட்டாவின் அடிப்படையிலே அவர்கள் விலைகளை தீர்மானித்து ஹாஜிகளை அழைத்துச் செல்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. இந்த விலைகள் பதினெட்டு லட்சம் தொடக்கம் நாற்பது லட்சம் வரைக்கும் செல்கிறது. இந்த பதினெட்டு லட்சம் தொடக்கம் நாற்பது லட்சம் வரைக்கும் செல்கின்ற இந்த தொகைக்குள்ளே ஒவ்வொரு நிறுவனமும் வெவ்வேறு விதமாக லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு விலை உயர என்ன காரணம், இவ்வளவு குறைவாக இருக்க என்ன காரணம் என்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். அந்த சர்வீஸ் வழங்குகின்ற விவகாரத்திலே ஏ பிரிவாக இருக்கலாம், பி அல்லது சி அல்லது டி. பொதுவாக சி பிரிவிலே தான் சேவைகளை பெற்றுக் கொள்வார்கள். டிக்கு செல்வது என்பது மிக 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 அரிது. ஏன்னா டி பிரிவிலே அதற்கான சகல வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகின்றன. டியை விட கொஞ்சம் லக்ஸரியா வேணும்னா ஏக்கு போவாங்க. இந்த கேட்டகரிகள் மாறுகின்ற பொழுது அவர்களுக்கான தொகைகளும் மாறுகின்றன. ஆனால் இலங்கையினுடைய நிறுவனங்கள் பொதுவாக வழங்குகின்ற இந்த டி தரத்தினுடைய சேவையில் கூட சாதாரணமாக ஒரு நிறுவனம் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான லாபங்களை ஒவ்வொரு ஹாஜிகளிடமிருந்தும் பெற்றுக்கொள்கின்றன. இந்த லாபங்கள் சரியா பிழையா என்பதை விவாதிப்பதற்கான ஒரு கண்டென்ட் கிடையாது இந்த கண்டென்ட். இது வேறு விதமான ஒரு கண்டென்ட். ஆனால் நாற்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் அறவிடுகின்ற நிறுவனங்கள் ஒரு ஹாஜியிடம் இருந்து ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபமாக ஈட்டுகின்ற வரலாறுகளும் இருக்கின்றன. அந்த நிகழ்வுகளையும் அது எவ்வாறு அவர்கள் லாபமாக ஈட்டுகின்றார்கள் என்பதையும் நிச்சயமாக அடுத்தடுத்த பதிவுகளிலே நாங்கள் வெளியிலே கொண்டு வருவதற்கு காத்திருக்கின்றோம். இதுதான் பேசிக்கான நடைமுறையாக இருக்குது. இந்த முறை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஹஜ் கோட்டாக்கள் பிரித்து கொடுக்கப்பட்ட விதத்திலேயும் பல குளறுபடிகளும் முறைகேடுகளும் நடந்திருக்கின்றன அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் பரவலாக முன்வைக்கப்படுகிறது. ஏன்னா இந்த தொன்னூற்று மூன்று ஹஜ் முகவர் நிலையங்களுக்காக வேண்டியும் இரண்டு சங்கங்கள் இருக்கின்றன. அந்த சங்கங்களினுடைய ஒன்று கூடல்கள், அவர்களினுடைய கதைகளை வெளியிலே கேட்கின்ற பொழுது, அவர்கள் பேசிக்கொள்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது அது தெளிவாக தெரிகின்ற விடயமாக இருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இம்முறை மூவாயிரத்து ஐநூறு இலங்கை முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி தயாராகி வருகின்ற நிலையில அவர்களுக்கு இம்முறை ஹஜ் செய்ய முடியுமா என்ற கேள்வி இப்பொழுது எழ ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு காரணம், இலங்கையினுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்குக்கு நீதிமன்றம் வழங்கி இருக்கின்ற இடைக்கால தடை உத்தரவு. இந்த தடை உத்தரவு என்ன, யார் அந்த வழக்கை தாக்கல் செய்தார்கள், ஏன் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்றது என்ற தகவல்களை எல்லாம் கொஞ்சம் பின்னால் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹஜ் யாத்ரிகைகள் நடைபெற்ற பொழுது அதிலே இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாகவும் ஹாஜிகளினுடைய முறைப்பாடுகள் தொடர்பாகவும் விசாரிப்பதற்காக வேண்டி ஒரு கமிட்டி நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த கமிட்டியினுடைய பரிந்துரைகளின்படி பல நிறுவனங்கள் இந்த ஹஜ் செயற்பாட்டிலே முறைகேடுகளை மேற்கொண்டிருக்கிறது, ஹாஜிகளுக்கான சரியான சலுகைகளை வழங்கவில்லை என்ற முடிவுக்கு அந்த கமிட்டி வந்து சில நிறுவனங்களுக்கு எதிராக தண்டப்பணத்தையும் அறிவித்திருக்கிறது. அவர்களுக்கான தண்டனையாக அதனை அறிவித்தும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே Kara travels, Al Hafil travels, Alam travels, Mina travels, Amanath travels, Yara travels, United travels இப்படி பல ஹஜ் டிராவல் நிறுவனங்களுக்கு எதிராக தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக அவர்களினுடைய கோட்டாவினுடைய கட்டுப்பாடும் நியமிக்கப்பட்டிருக்கிறது, பாதிக்கும் அதிகமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனங்களிலே ஒரு நிறுவனம் பதினாறு லட்சம் ரூபாய்களை அபராதமாக செலுத்தி இருக்கிறது. இன்னொரு நிறுவனமும் கூட ஹஜ் கடமைகளுக்காக கல்முனை பகுதியிலிருந்து சென்ற ஒருவர் அங்கே நோய்வாய்ப்படுகிறார், வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். அவரிடம் அங்கே வைத்து பல தேவைகளுக்காக பணம் கேட்டதாக அந்த நிறுவனத்தின் மீது முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில அந்த நிறுவனம் அது எங்களுடைய குற்றம் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் அவர்களுக்கு தண்டப்பணம் என்ற பெயரில் இல்லாமல் ஐம்பதாயிரம் ரூபாய்களை நாங்க நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹாஜிக்கு கொடுத்ததாகவும் உண்மையான சில தரவுகள் இருக்கின்றன. நிச்சயமாக அதையும் நாங்கள் வெளியிலே கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த நிலையில தான் இந்த நிறுவனங்களுக்கு எதிராக ஒரு பக்கம் தண்டப்பணமும் அவர்களினுடைய கோட்டாவினுடைய வீதமும் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யுனைடெட் டிராவல்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு எதிராக நான்கு லட்சம் ரூபாய்கள் அபராதம் விதிக்கப்பட்டு இரண்டு வருடங்களுக்கு இந்த நிறுவனத்தினுடைய உரிமம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற முடிவுக்கு ஹஜ் கமிட்டி வந்திருக்கிறது, அந்த விசாரணை கமிட்டி வந்திருக்கிறது. அடுத்த நிறுவனங்களுக்கு மட்டும் இன்னொரு சட்டம், எனக்கு மட்டும் இன்னொரு சட்டம் அப்படின்னு தான் இந்த யுனைடெட் டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் நீதிமன்றத்தை நாடு இருக்கிறார். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் கூட அவருக்கு சாதகமாக இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி அவருடைய உரிமம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அவருடைய நிறுவனம் இல்லாமல் ஏற்கனவே ஏனைய நிறுவனங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்ட அத்தனை கோட்டாக்களும் இடைநிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஹஜ் கமிட்டியும் கூட உயர் நீதிமன்றத்தினுடைய ஹஜ் வழிகாட்டல்களுக்கு அப்பால் சென்று முறைகேடுகளிலே ஈடுபடுகின்றார்கள் என்றும் அவருடைய அந்த மனுவிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற தகவல்கள் இருக்கின்றன. அதே நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஹஜ் நடவடிக்கைகள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பாக மூன்று மாதங்களுக்குள்ளார விசாரணைகளை மேற்கொண்டு அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த அந்த முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணை செய்ததும் ஒரே நேரத்திலே, இந்த ஹஜ் முகவர் செயற்பாடுகளை மேற்கொண்டதும் ஒரே நேரத்திலே, அந்த நேர்முக பரீட்சையிலும் கூட நேர்முக தேர்விலும் கூட அறுபத்தைந்து புள்ளிகளை என்னுடைய நிறுவனம் பெற்றுக்கொண்டது. ஆனால் அவர்கள் என்னுடைய உரிமத்தை ரத்து செய்திருக்கின்ற காரணத்தினால் எனக்கு கோட்டாக்கள் வழங்கப்படவில்லை என்ற வகையிலும் அவர் தன்னுடைய வாதத்திலே தன்னுடைய மனுவிலே முன்வைத்திருக்கின்ற தகவல்களாக அமைந்திருக்கின்றன. எப்படி பார்த்தாலும் இந்த நீதிமன்றத்தினுடைய இடைக்கால தடை உத்தரவின்படி அத்தனை கோட்டாக்களுக்கும் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இம்முறை ஹாஜிகள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி சவுதி அரேபியாவுக்கு செல்ல முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா நீதிமன்றம் எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் திகதி வரைக்கும் விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே இருபத்தி ஒன்பதாம் திகதிக்குள் இந்த மூவாயிரத்து ஐநூறு ஹாஜிகளினுடைய மூவாயிரத்து ஐநூறு நபர்களினுடைய விசா ப்ரொசஸ் சவுதி அரேபியாவினுடைய சட்டத்திட்டங்களின்படி கட்டாயம் நிறைவு செய்தாக வேண்டும். ஒரு பக்கம் ஹஜ் கமிட்டி இந்த நீதிமன்றத்தினுடைய தடை உத்தரவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தை நாடப்போவதாக சில தகவல்கள் இருக்கின்றன. அவர்கள் அப்படி உயர் நீதிமன்றத்தை நாடுவதாக இருந்தாலும் கூட எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் தான் அவர்களுக்கான ரிட்டன் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணி அவர்களுக்கு நீதிமன்றத்தை நாடக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த இருபத்தி ஒன்பதாம் திகதிக்குள் அத்தனையையும் நிறைவுக்கு கொண்டு வந்துவிட முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வி இதற்குள்ளே எழுந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த வழக்கை தாக்கல் செய்த யுனைடெட் டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளரிடம் சுமார் இரண்டு கோடி ரூபாய் வரை இந்த வழக்கை வாபஸ் பெறுவதற்காக வேண்டி பேரம் பேசப்படுகிறது. சில முன்னணி மாஃபியா நிறுவனங்கள் தான் இந்த பேரத்தை பேசி வருவதாக கூறப்படுகிறது. இந்த காணொலியை தயார் செய்கின்ற இந்த நேரத்திலும் கூட அந்த வழக்குக்கு எதிராக அந்த வழக்கை வாபஸ் பெறுவதற்காக உங்களுக்கு எத்தனை ரூபாய்கள் வேண்டும், உங்களுக்கு எத்தனை கோட்டாக்கள் வேண்டும் என்று அந்த யுனைடெட் டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளரிடம் பேரம் பேசப்பட்டு வருகின்றன. அவருடைய தனிப்பட்ட விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, சரியான முறையில் ஹஜ் கமிட்டி கோட்டாக்களை பகிர்ந்து கொடுத்திருந்தார் இந்த நபர் நீதிமன்றத்தை நாடியிருப்பாரா என்ற கேள்வியை இங்கே எழுகிறது. எனவே அத்தனையையும் வாய்க்கு முன்னால் வைத்துக் கொண்டு இவ்வாறு செயற்படுவது என்பது மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரம் இந்த முறை ஹஜ் கமிட்டி இன்னும் ஒரு வித்தியாசமான உத்தியையும் கையாண்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு கோட்டாவுக்கு ஒரு ஏஜென்ட் இரண்டாயிரம் ரூபாய்களை செலுத்த வேண்டியிருந்தது ஹஜ் கமிட்டிக்காக வேண்டி. ஆனால் இப்பொழுது அது நான்காயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது கொரோனாவுக்கு பின்னால். எனவே அந்த நான்காயிரம் ரூபாவின் அடிப்படையிலே மூவாயிரத்து ஐநூறு ஹாஜிகளிடம் இருந்து அந்த நான்காயிரம் ரூபாய்களை பெற்றுக்கொண்டால் ஹஜ் கமிட்டிக்கு எத்தனை ரூபாய்கள் செல்லும் என்பதை நீங்களே கணக்கிட்டு பார்த்துக் கொள்ள முடியும். அதே நேரம் ஐம்பது கோட்டாவுக்கு கீழாக இருக்கின்ற நிறுவனங்கள் ஐந்து லட்சம் ரூபாய்களையும் ஐம்பது கோட்டாவுக்கு மேலாக இருக்கின்றவர்கள் பத்து லட்சம் ரூபாய்களையும் செலுத்த வேண்டியிருந்தது. இவைகள் அத்தனையையும் அப்படியே வைத்துக் கொண்டு இன்னொரு பக்கம் இதனை வங்கியோடு இணைப்பதற்காக வேண்டி, வங்கிக்குள்ளே கொண்டு செல்வதற்காக வேண்டி, ஒரு வியாபாரமாக இதனை மாற்றுவதற்காக வேண்டி ஒவ்வொரு ஏஜென்ட்டுகளும் ஒரு கோடி ரூபாய்களை வங்கியினுடைய கணக்கிலே காட்ட வேண்டும், வங்கியினுடைய உத்தரவாதத்தை காட்ட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலும் ஹஜ் கமிட்டி இப்பொழுது இருக்கிறது. ஒரு மார்க்க கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்கள் செல்கின்றார்கள். மார்க்க கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்கள் செல்கின்ற பொழுது அதனை இப்படி மிகப்பெரிய வியாபாரமாக மாற்றுவது என்பது எந்த அளவிற்கு அது நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்பதையும் இதனோடு சேர்த்து கேள்வியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இத்தனை வருமானங்களை ஈட்டுகின்ற இந்த ஹஜ் கமிட்டியினுடைய கணக்கு வழக்கு தொடர்பான விவகாரங்களும் அண்மைய நாட்களாக மிகப்பெரிய அளவிலே பேசப்பட்டு வருகின்றன. பிஓசி வங்கியிலே இவர்களுக்கான ஒரு அன்னூறு கணக்கு இருக்கிறது. இந்த கணக்கினுடைய வரவு செலவுகள் எவ்வாறு இருக்கின்றன என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவிலே எழுந்திருக்கின்ற நிலையிலே இலங்கையினுடைய ஆடிட்டர் ஜெனரல் டிபார்ட்மெண்ட் கணக்காய்வாளர் திணைக்களம் கூட இரண்டு முறை இவர்களுக்கான வார்னிங்கை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய கணக்கு வழக்குகள் தொடர்பான விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, இதற்கான ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும், இந்த சட்டக்கோவையை கொண்டு வந்தால் மட்டும்தான் இதனை சரியாக நடைமுறைப்படுத்த முடியும் என்று. அப்படி ஒருவேளை ஹஜ் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் அல்லது முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினுடைய உறுப்பினர்கள் இப்படியான ஒரு சட்டக்கோவையை கொண்டு வந்திருந்தால் எப்பொழுதும் ஹஜ் முகவர்களும் பாதுகாக்கப்படுவார்கள். ஹஜ் முகவர்களிடம் இருந்து ஹஜ்ஜுக்கு செல்கின்ற சாதாரண இந்த நாட்டினுடைய பொதுமக்களும் பாதுகாக்கப்படுவார்கள். ஆனால் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை இந்த ஹஜ் கமிட்டி அல்லது முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் இன்னமும் ஏன் செய்யாமல் இருக்கிறது என்ற கேள்வி இதற்குள்ளே மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது. இன்னொரு பக்கம் லாபம் ஈட்டுவது தவறு அல்ல, கொள்ளையடிப்பதுதான் தவறு என்ற அடிப்படையிலே இந்த ஒவ்வொரு ஹஜ் நிறுவனங்களும் எத்தனை ரூபாய்களை லாபமாக பெறுகின்றன என்ற ஒரு சரியான கணக்கை முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் அதற்கான நடைமுறைகளை உருவாக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு ஹாஜியும் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸை கேட்கிற நேரத்தில், அவர்களுக்கு தேவையான சொகுசான பயணங்களை கேட்கிற நேரத்தில் இந்த தொகைதான் என்று ஹஜ்ஜுக்கான பயணத்தொகையை நியமிக்க முடியாமல் இருந்தாலும் கூட லாபம் ஈட்டுகின்ற அந்த ஹஜ் நிறுவனங்களுக்கு ஒரு சதவீதத்தை கொண்டு வர முடியும். பதினெட்டு வீதமோ இருபது வீதமோ இருபத்தைந்து வீதமோ இத்தனை வீதம் தான் உங்கள் அதிகபட்ச லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும், அதற்கு மேலதிகமாக ஈட்ட முடியாது என்ற ஒரு நடைமுறையையும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் மூலம் கொண்டு வர முடியும். ஆனால் அதனையும் இதுவரை அவர்கள் செய்ததாக இல்லை. இந்த சம்பவத்தினுடைய சுருக்கம் இதுதான். எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் சவுதி அரேபியாவினுடைய சட்டத்திட்டங்களின்படி ஹஜ்ஜுக்கு செல்கின்ற சகல நபர்களினுடைய விசா ப்ரோசஸை முடித்தாக வேண்டும். ஆனால் நீதிமன்றத்தினுடைய இடைக்கால தடை உத்தரவும் இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக உயர் நீதிமன்றத்துக்கு சென்று இந்த உத்தரவுக்கு எதிராக ஒரு வழக்கை தாக்கல் செய்வதாக இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய விடுமுறை முடிவது எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி தான். ஒரு பக்கம் வழக்கை தாக்கல் செய்த யுனைடெட் டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய உரிமையாளரோடு சமரசம் பேசப்பட்டு வருகிறது. சமூகத்தினுடைய பல தலைவர்கள் அவர்களை நாடி ஒரு மேசையிலே கூடி பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார்கள். இன்னொரு பக்கம் அதற்கு எதிராக பேரம் பேசப்பட்டும் வருகிறது. கோடிக்கணக்கிலே அவர்களுக்கு லஞ்சம் தருவதாகவும் கூறப்படுகிறது. இத்தனை செயற்பாடுகளுக்கும் காரணம் சரியானதொரு சட்டக்கோவை இல்லை என்பதுதான். அந்த சட்டக்கோவையை உருவாக்க நானோ சாதாரண பொதுமக்களாலோ முடியாது. அங்கே இருந்து கொண்டு ஹஜ் கமிட்டிக்குள்ளே, முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்துக்குள்ளே உயர் பதவிகளிலே இருக்கின்ற, அதிகார பதவிகளிலே கதிரைகளிலே இருக்கின்றவர்கள் தான் அதற்கான சட்டங்களை உருவாக்க வேண்டும். இன்னொரு பக்கம் ஹாஜிகள் யாருமே மிஸ்கீன்கள் கிடையாது. காசு இல்லைன்னா அவங்க எப்படி ஹஜ்ஜுக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் என்னுடைய ட்ரெய்லரில் சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் இந்த ஆடியோ பதிவு தான். கேட்டுட்டு வாங்க.
லக்ஸரி பேக்கேஜ் லக்ஸரி கொண்டு போங்க, எல்லாம் லக்ஸரியா ஒரு லக்ஸரி மட்டும் செய்யுங்க. அதுக்கு லக்ஸரி செய்றீங்க, துப்பத்தையும் செய்றீங்க, மினிமம் செய்றீங்க, மாடரேட் செய்றீங்க, சரி மிஸ்கின் பேக்கேஜ் வச்சுக்கிறீங்க. ஆதிமார் ஒருத்தர் மிஸ்கின் எல்லாம் வசதியான ஆட்கள் தான்.
இல்லாட்டி போவாங்களா?
ஓ, அவன் பதினேழு லட்சம் செலவழிச்சு போற சாதாரண ஆளுக்கு போயிடலாம்.
பிச்சைக்காரன் போகலாம், பிச்சைக்காரன் போகல பதினஞ்சு இருக்கு.
அதனால தயவு செஞ்சு நீங்க அதை புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த இதை நீங்க உங்களோட தொழில ஒரு இதை செய்யுங்க. ஹாஜிமார ஹஜ்ஜி கூட்டி போறது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைக்கிறது மட்டுமே இல்லை, உங்களுக்கு நன்மையும் கிடைக்குது, பெரிய பாக்கியத்தை செய்றீங்க. ஆனா நீங்க இதை நியாயமா செய்யுங்க.
இப்படி பேசுகின்ற இந்த நபர்களுக்கு மத்தியிலே இந்த ஹஜ் கமிட்டியிடம் இருந்து, இந்த முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்திடம் இருந்து இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு நன்மை பயக்குமா என்பதை கேள்விக்குறியுடனேயே பார்க்க வேண்டியிருக்கிறது. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.